ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு அன்பின் வணக்கம். இப்போ இந்த மழைமுத்து ஆரியம்மன் மாரியம்மன் ஆலயத்தினுடைய உள்பகுதியை பார்ப்போம். இங்கே பெரியாச்சி அம் அம்மா அமர்ந்து சக்தி பீடமாக அமர்ந்து அருள் பாலிக்கின்றாள். நமக்கு வரக்கூடிய கடுமைகள், கடுமையான பிரச்சனைகள் எல்லாம் காலடியில் போட்டு நசுக்கி நம்ம பிரச்சனையிலேருந்து ரிலீஃப் ஆக்கி விட்டுறாங்க அம்மா. தேவநாகர் தேவநாகருக்கென்று தனி சன்னதி அமைந்துள்ளது. இந்த தனி சன்னதியில் பால் அபிஷேகம் செய்து எலுமிச்சை பழம் வைத்து முட்டை வைத்து நாகர்களை நாம் வணங்கும் பொழுது காலசர்பதோஷம், களத்திர தோஷம் போன்ற தோஷங்கள்லாம் விலகி நம்ம வாழ்கிறதுக்கு அந்த நாக தேவதை தேவநாகர் வழிவிடுவார். நாகர் சன்னதியாக இருக்குது. எப்படின்னா அந்த ஆலயத்தை கட்டி கொண்டிருக்கும் பொழுது இந்த நாகருக்கு என்ன பெயர் வைப்பது என்று புரியாமல் அந்த கமிட்டியில் உள்ளவங்க எல்லாருமா ஒரு ஐடியா பண்ணிகிட்டு இருந்தப்ப இந்த நாக தேவதை அம்பாள் ஆலய அர்ச்சகரிடம் சென்று எனக்கு தேவநாகர் என்று பெயர் வைக்கும்படி அவருடைய கனவில் உத்தரவிட்டதாம். அதன்படியே இந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இங்கே திருநாகேஸ்வரத்தில் எப்படி நாகருக்கு பாலாபிஷேகம் செய்யும் பொழுது அந்த பால் நீல நிறத்தில் மாறுகின்றதோ அதே போன்ற காட்சியை இந்த நாகர் சன்னதியிலும் நடக்கின்றதாம். மிகவும் சக்தி படைத்த இந்த நாகரை வணங்குவோம், நாகதோஷத்திலிருந்து விடுபடுவோம். இந்த தேவநாகர் சன்னதியில் மற்றும் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், பஞ்சமி திதியில் இங்கு வந்து திருமண தடை, புத்திர தோஷம், குழந்தை பேரின்மை, என்ன நாகதோஷம், காலசர்ப தோஷம், எந்த தோஷங்கள் இருந்தாலும் இந்த தேவநாகரிடம் ஒரு ரெண்டு லிட்டர் பால் வாங்கி ஊற்றி அபிஷேகம் நடக்கிறது அந்த பஞ்சமி திதியில். இதை செய்கிறப்ப இந்த தோஷத்திலிருந்து முழுமையாக விடுதலை ஆயிடுறாங்க. இந்த நாகரானது சிவலிங்கத்தோடு தொடர்புடையதாக சிவாம்சம் பொருந்திய ஒரு நாகராக இருக்கிறாங்க. இது ஆலயத்தை வந்து நாகரை புகைப்படம் எடுத்திருக்கோம், அதை நல்லா பாருங்கள். கூடுமான வரைக்கும் இந்த இடத்துக்கு இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, எதிர்பாராமல் என்னை இந்த அம்மா அன்னைக்கு அழைச்சிருக்காங்க. இந்த இடத்துக்கு நான் வருவது அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு எதிர்பாராமல் நான் அந்த இடத்துக்கு இந்த ஊருக்கு நிறைய முறை வந்தும் நான் வந்ததில்லை. ஆனால் அந்த அம்மாவே என்னை இன்னைக்கு அழைச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். வைஷ்ணவி நாராயணி கோவிலினுடைய கருவறை சுவற்றில் க வெளி வெளிப்புற சுவற்றில் தெற்கு நோக்கி வைஷ்ண ஸ்ரீ வைஷ்ணவி, மேற்கு நோக்கி ஸ்ரீ நாராயணி அம்பாளும், ஸ்ரீ பிரம்முகி அவ அம்மா வந்து வடக்கு நோக்கியும் இருக்கிறாங்க.
வெள்ளி
இது வந்து இந்த ஆலயத்தினுடைய கருவறையினுடைய வெளிப்புறத்தில் அமைந்துள்ள தேவதைகள்.
பெரிய
மிக உயரமான அளவில் அழகிய மணி மண்டபம் அமைச்சிருக்காங்க. அந்த மிகப்பெரிய அளவில் மணி மண்டபம் அமைச்சிருக்காங்க. மேலே சக்தி அம்மா மலைமுத்து அம்மாவினுடைய உருவம் மேலே நாகர் தலையுடன் மேலே இருந்து காட்சி கொடுக்குறாங்க. மிகவும் ஒரு அரியதோர் காட்சி, அற்புதமான ஒரு காட்சியாக இருக்குது. இந்த ஆலயத்தை இந்த பொய்யூர் அந்த ஊருக்கு வர்றவங்க யாரும் இந்த ஆலயத்தை வந்து பார்க்க தவறிடக்கூடாது. இது வரைக்கும் தெரியாமல் இருந்திருக்கலாம். இதை பார்த்தவங்க இந்த இடத்துக்கு வரும்பொழுது கண்டிப்பாக அம்மா சக்தி அம்பாளை பார்த்து அம்பாளினிடம் இருந்து அருளாசி பெற்று பூரண நலத்துடன் வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன். பிள்ளையாரும் ஆஞ்சநேயரும் அமர்ந்திருக்கிறாங்க. இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி, இந்த பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி, குரு தட்சிணாமூர்த்தி இருக்காங்க. பிள்ளையார், ஆஞ்சநேயர், விநாயகர், முருகர், பார்வதி பரமசிவன். இதை வந்து பார்வதி பரமசிவன் அவங்களுடைய பிள்ளைங்களோட இருக்காங்க. விநாயகர், முருகர், விநாயகர் வந்து சின்ன தனியாக இருக்கார், தனியான ஒரு சன்னதி மாதிரி இருக்கார். அதே போன்று இந்த பக்கம் கிருஷ்ணர் இருக்காங்க.
ஆலயத்திற்கு அனைவரும் வந்து அம்பாளினுடைய அருளாசியை இந்த ஆடி மாதத்தில் பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். இது பார்க்குறவங்க ஒரு லைக்கு ஷேர் பண்ணணும். Thank you.